கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஏழு நான்கு எட்டு பெயர் ஆனந்தராம் பி டெக் அண்ட் எம் எஸ் ஆஸ்திரேலியா வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் செங்கண்ணன் குலம் சுத்த ஜாதகம் மேஷம் ராசி கிருத்திகை நட்சத்திரம் தொழில் விவரம் பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் டெவலப்பர் பணியிடம் பெங்களூர் ஒரு லட்சத்து குட் குவாலிபிகேஷன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு மேட்ரோமினியா டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு நான்கு பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி